ஏன் ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கீங்க உங்கள் வீடுகள்ல இங்க இருக்கக்கூடியதுல இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் பேருடைய வீடுகள்ல கண்டிப்பா ஆப்பிள் இருக்கும் ஒரு ஆப்பிளாவது வச்சிருப்போம் நெல்லிக்காய் இருக்கிறது நாம ஏன் நெல்லிக்காய் வாங்கி வைக்க கூடாது வாழைப்பழம் அப்படி நெல்லிக்காயா சாப்பிடாம நெல்லிக்காய் வற்றலாக பொடியாக வைத்திருந்து அதை தேநீராக குடித்தால் கூட ஒரு எண்பது சதவீத நெல்லிக்காயின் குணம் நமக்கு கிடைக்கும் பானம் இனிமேல் பிவரேஜா எடுத்துக்கொள்வோம் வெயில் வரப்போது வந்தாச்சு வெயில் வந்தாச்சு இனிமேல் இருக்கக்கூடிய காலத்தில் காலை பானத்தில் ஆக சிறந்த பானம் நீராக எல்லாம் நாள் சோத்துல தண்ணியை விட்டு வச்சு கரைச்சு கொஞ்சோளம் ஓர் விட்டு காலையில் குடிக்கலாம் இந்த நீராகாரத்தை இரண்டாயிரத்தி ரெண்டு மூணில் நானெல்லாம் பேசியிருக்கேன் அப்பெல்லாம் வந்து பழைய சாப்பிட்றது சாப்பிட்றதுலாம் நல்லது இல்லையா அது எப்படி நல்லது அப்படின்னு பேசுறவங்க என்கிட்ட பேசுறவங்க உண்டு இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலிருந்து இவ்வளவு தடி புத்தகம் போட்டாங்க நீராகாரம் எவ்வளவு பெரிய ப்ரோபயாட்டிக் எந்த அளவுக்கு அது வந்து இன்ஃபிளமேட்ரி பவல் டிசீஸ்க்கு நல்லது எந்த அளவுக்கு இரிட்டபிள் பவல் சின்ரோம்க்கு நல்லது எந்த அளவுக்கு அல்சரேட்டிக் கோலேட்டை சரி செய்கிறது இப்படி எல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டான் ப்ரோபயாட்டிக்ஸ் அவ்வளவு இருக்கு உன் குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லா இருந்தால் தான் இனிமேல் உன்னுடைய வாழ்வு நல்லா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க நான் பேசும்போது ஒன் ஹெல்த்தில் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நல்ல பத்திரமா பார்த்துக்கணுன்னு சொன்னோம் அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாவை மிக பத்திரமா பார்த்துக்கணும் கட் பயோம் கட் பயோட்டா செகண்ட் ஜீனோம் என்கிறார்கள் நம்மெல்லாம் முன்னாடி நினச்சோம் வயிற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியா போச்சுன்னா ஜீரணம் நல்லா இருக்காதுன்னு இப்போ என்ன சொல்லலாம் தெரியுமா உன் சிந்திக்கக்கூடிய திறன் நல்லா இருக்காதுங்கிறான் உன்னுடைய சிந்தனை வளம் அதாவது கட் பயோம் பிரெயின் அது ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷன் இன்னைக்கு நிறைய ஆராய்ந்து சொல்கிறார்கள் ஆர்டிச குழந்தைகளுக்கு அது எப்படி இந்த நோய் வந்திருக்கும் எப்படி அவர்களுக்கு சிரமம் வருதெல்லாம் பார்க்கும்போது வீனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த பாக்டீரியாஸ் குறைந்திருக்கிறதோ என்ற ஐயம் வந்துருச்சு இதிலிருந்து கொடுங்க மற்ற ஆறு சுவைகள் இருக்கணும் எல்லா சுவைகளும் நல்லதுதான் கசப்பு துவர்ப்பு புளிப்பு உப்பு கார்ப்பு ஆறு சுவை இருக்கணும் இந்த ஆறு சுவைங்கிறது வெறும் நாக்கில் தெரிகிற ஒரு உணவை எடுக்கணுமா வேணுமான்னு சொல்லக்கூடிய வெறும் இண்டிகேட்டர் இல்லை அந்த சுவை ஒவ்வொரு சுவைக்கு பின்னாடியும் மருத்துவ குணம் இருக்கிறது நண்பர்களே அசிடிட்டி இருக்கு புளிப்பு இருக்கு அப்படின்னா அந்த புளிப்புக்கு பின்னாடி சிட்ரிக் ஆசிட் இருக்கலாம் ஆக்ஸாலிக் ஆசிட் இருக்கலாம் டாட்டாரிக் ஆசிட் இருக்கலாம் ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருக்கலாம் இந்த ஒரு ஒரு அமிலங்களும் தான் உள்ள போய் பல நொதிகளை உள்ளே உட்கிரிப்பதற்கு வேலை செய்யும் ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான புளிப்பில் நம்ம எடுத்துக்கலாம் தினமும் புளியை கரைக்கணும் அவசியம் இல்லை ஒரு நாள் தக்காளி பழத்தில் சாப்பிடுங்க ஒரு நாள் எலுமிச்சம்பழத்தில் சாப்பிடுங்க அப்படி புளி வேறுபட்ட புளி குடம்புலின்னு ஒன்று இருக்கு எத்தனை பேர் தெரியும் தெரியல குடம்புலிங்கிறது மீனை சமைக்கிறதுக்கு கேரளத்தில் பயன்படுத்துவாங்க இங்க கொங்கன் ஏரியா இருக்கு இல்லையா மலபார் கொங்கன் ஏரியா அங்கெல்லாம் அந்த குடம்புலி பயன்படுத்துவாங்க குடம்புலியில் இருக்கிறது ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அது ஒண்ணுதான் கொழுப்பை கரைக்கக்கூடியது ஃபேட் பேர் அடிப்போசில் ஃபேட் இருந்தாலும் சரி உடம்புல இருக்க கொழுப்பை கரைக்கக்கூடியது அந்த குடம்புலி அதை பயன்படுத்தணும் அப்போ சிறு வயதிலிருந்தே எடுக்கக்கூடிய முனைப்புல முதல் விஷயம் இனிப்பை நேரடி வெள்ளை சர்க்கரை இல்லாமல் பழங்களிலிருந்து எடுத்துக்கொள்வோம் அதுக்கு மேலே வேணும்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போல கரும்பு வெள்ளம் கொஞ்சம் போல பணம் கருப்பட்டி கொஞ்சம் தேன் பயன்படுத்தி கொள்ளலாம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உப்பு இந்த உலகத்தில் உப்பில்லா பண்டம் அந்த பொருள் நல்லா தெரிஞ்சுக்கணும் உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னா அதுக்கு எல்லா பண்டத்திலையும் உப்பு போடு இல்லைன்னா குப்பையில போடுன்னு அர்த்தம் கிடையாது உப்பு போடலைன்னா சில காலம் கழித்து அது கெட்டு போய்விடும் கெட்டு போனா நீ குப்பையில தான் போடணும் அப்ப எந்த பொருளை நீ சேமித்து வைக்கணுமோ அந்த பொருளுக்கு நீ உப்பு போட்டுக்கோன்னு அர்த்தம் உப்பு போட்டு உப்பு போட்டு நிலைமை என்ன தெரியுமா இன்னைக்கு உலக சுகாதார நிறுவனம் ஒரு நாளைக்கு நாலு கிராம் தான் உப்பு சாப்பிட சொல்லிருக்கு ஒரு நாளைக்கு நாலு கிராம் நம்ம எல்லாரும் தெரியுமா ஒரு நாளைக்கு குறைந்த அளவு எட்டு கிராம் சாப்பிட்றோம் டபுள் மடங்கு அதுக்கு வேற தெரியாம கொஞ்சம் உப்பு வீட்டம்மா அப்படி முறைக்கிறது இல்லாதவன் ஆக்கிடுறான்னு நினைச்சியா அப்படின்னு சண்டை போடுறது நான்லாம் சாப்பிட மாட்டேன் சார் அது சில குரூப்பு தயவு செய்து உப்பை தயவு செய்து குறைங்கள் எல்லாம் வேண்டாம் எல்லாம் வேண்டாம் வெளிநாடுகள் என்ன இருந்து அத்தனை ஸ்வீட் ஸ்டால்லயும் விற்கிறாங்க இல்லையா அதுல இருக்கக்கூடிய தொக்க பாட்டில் பாட்டிலாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்காங்க இங்க இருந்து இந்த பிள்ளை பாக்குறதுக்காக போறாங்கல்ல அப்பா அம்மாக்கள் பிள்ளைய வளர்க்குறது குண்டிகளை விடுறதுக்கு தூக்குறது தடக்கிறதுன்னு தூக்கிட்டு போற அத்தனை அப்பா அம்மாவும் சட்டி சட்டியாக தூக்கிட்டு போகிற விஷயம் வந்து தொக்கு ஊர்கா ஆறு மாதத்துக்கு வேணுங்க ஆறு மாதத்தை நான் இருக்க போகிறேன் விசா அதோட முடியும் அது வரைக்கும் ஒரு பதினஞ்சு பாட்டில் ஏ கடையில் போய் வாங்கிட்டு போயிடுவாங்க அதை வாங்கி கொண்டு போய் வச்சு அதை போட்டு சோத்தில் போட்டு போட்டு சாப்பிட்றது நண்பர்களே நமக்கு உப்பு வேண்டாம் உப்பு குறைத்தாகணும் இனிப்பையும் உப்பையும் குறைக்கணும் கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டணும் சிறு வயதிலிருந்தே எந்த பொருள் கசப்பாக இருக்கோ எந்த பொருள் துவர்ப்பாக இருக்கோ அது மருத்துவ குணம் உடையது உலகமே ஊரே கொண்டாடியது நிலவேம்பு கஷாயம் ஏன் நிலவேம்பு ஏன் அவ்வளவு கொண்டாடப்பட்டுச்சு நிலவேம்பு ஏன் பல நோய்களுக்கு நமக்கு புரியுது அதனுடைய கசப்பு அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய கடும் கசப்பு அன்னைக்கு ஒரு சின்ன குட்டிப்புள்ள சொல்லிச்சு அதுக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்தா அது அழகா சொல்லிச்சு எனக்கு அது கவிதை மாதிரி இருந்துச்சு சார் இதுதான் சார் கடைசி கசப்பு அப்படி இருந்துச்சு கடைசி கசப்பு அது சொன்ன வார்த்தை எனக்கு வந்து ஒரு கவித்துவமாகப்பட்டுச்சு ஆமாம் கடைசி கச அதுக்கு மேல கசப்பே இல்லை அவ்வளவு கசப்பு அது ஆனால் அவ்வளவு கசப்பு இருக்கிற பொருள்ல தான் ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டா அந்த ஆண்ட்ரோகிராஃபின் பேனிகுலேட் ஏ பேனிகுலேட் பி இது எல்லா ஆள்களாயிடம் தான் வைரோ ஸ்டாட்டிக்காக இருக்கு இம்யூன் என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குது காக்ஸ் டூ பிளாக்கராக இருக்கு ஹெப்படோடாக்சிட்டி வராமல் இருக்கு எத்தனை ஆய்வுகள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க உலகமே இன்னைக்கு கொண்டாடுது நிலவேம்ப அப்படியான ஒரு அறிவியல் குண்ணா அந்த கசப்புல தான் அதுக்காக தினம் நிலவேம்பு கசாயம் குடிச்சிருக்க முடியாது நார்மலாக இருக்கிறவங்க கசப்பு பொருள் நல்லா பாவக்காய் சாப்பிடுங்க கோவக்காய் சாப்பிடுங்க வெந்தயப்பொடி சாப்பிடுங்க எது கசப்பாக இருக்கிற சுவை இருக்கிறதோ அதை கசப்பாகவே சாப்பிடணும் பாவக்காய் சில பேர் செய்கிறாங்க வீட்டில் எங்கள் வீட்டில் பாவக்காய் எப்படி இருக்கும் தெரியுமா செமையாக பண்ணி அப்படியே அல்வா மாதிரி பண்ணிடுவோம்மாங்க நிறைய வெள்ளத்தை போட்டு எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படி தேனாக ஆக்கிடுவேன் அதை கொண்டு போய் தெருவில் தான் போடணும் பாவக்காய் கசப்பாக தான் இருக்கணும் அந்த கசப்புத்தன்மையை மாற்றுவதற்காக நீங்கள் எண்ணெயில் வதக்குனா பாவக்காய் மட்டும் சாகாது பாவக்காய் மட்டும் சாகாது மத்த நீங்க யோசிச்சுக்கோங்க அதுக்கப்புறம் அதுல கொண்டு போய் வெள்ளத்தை போடுறேன் அதை போடுறேன் அந்த மாஸ்கிங் எல்லாம் மருந்துல பண்ணிக்குவோம் நாங்கள் மருந்துக்கு சில டானிக்ல வந்து சுகர் பேஸ் இருக்கும் அதுலேயே வந்து சார்பிட்டால் தான் சேர்ப்பாங்க சக்கரை மாதிரி இனிப்பு சுவை உள்ள அது மருந்தை உள்ள கொடுக்கறதுக்கு ட்ரக் மாஸ்கிங்னு பேரு மருந்து போயிடணும் நாங்கள் சித்த மருத்துவத்துல தேனில் குழைச்சி கொடுப்போம் தேனில் குழச்சா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை போய் நாக்கில் தடவிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும் அதற்கு இனிப்பை பயன்படுத்திக்கலாம் பாவ கால தயவு செய்து வெள்ளம் போடாதீங்க சக்கரை போடாதீங்க கசப்பு துவர்ப்பு அதே மாதிரி வாழைப்பூ வாழைத்தண்டு இந்த துவர்ப்பு சுவை உள்ள எல்லாமே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட திசுக்களை எல்லாம் சுருக்கக்கூடியது துவர்த்தல் தமிழாசிரியர்களுக்கு தெரியும் துவர்த்தல் அப்படின்னா உலர்தல் ட்ரை ட்ரை ஆகும் அதனாலதான் புளி துவர் விஞ்சிக்கின் வாதம்னா ஏற்கனவே முட்டு வலி இருக்கு முட்டு அப்படியே சாஞ்சு போய் இருக்கு ரெண்டு முட்டுக்கு உள்ள இடைவெளி குறைந்து இருக்கிறது உள்ள இருக்கிற சைனோவியல் மெம்பரேன் ட்ரையா இருக்கு டிஸ்கெல்லாம் எல்லாம் ட்ரையா இருக்கு அப்படின்னா நாங்க தோர்ப்பு எடுக்காதே போம் அந்த தோர்ப்பு கூட கொஞ்சம் ட்ரை ஆக்கிரும் ஸோ சுவைகளை நம்ம சிறு இருந்தே பழக்கணும் கசப்பும் தோர்ப்பும் கூட்டுங்க இனிப்பையும் உப்பையும் குறைத்து கொள்ளுங்கள் புளிப்பும் காரமும் புளிப்பில் பல வகை அமிலங்களை எல்லா எலுமிச்ச தக்காளி பழம் எல்லாத்தையும் குறைவாக பயன்படுத்திக் கொள்ளுங்க காரம் எங்கெல்லாம் தேவையோ அங்கே மிளகு பிரதானமாக இருக்கட்டும் காரம்னா மிளகுதான் மிளகு போல அப்படினால தான் மிளகாய் அப்படின்னு மச்சான் பேர் பச்சை கலர்ல ஒரு காய் வந்துச்சு போர்ச்சுகீசியர்கள் வலியா chili இருந்து வந்துச்சு அது என்னடா இப்படி காரமா இருக்கு மிளகு போல இருக்கு அப்படினால தான் மிளகாய் அப்படின்னு பேர் வச்சோம் மிளகு ஆயா அதான் மிளகாய் அது வரைக்கும் நம்ம மிளகு மட்டும்தான் எடுத்துட்டு இருந்தோம் ஆனால் மிளகாய் வந்த உடனே ஒட்டுமொத்தமா மிளகாயிலே போயிட்டோம் குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள் காரம் சற்று குறைவாகத்தான் இருக்கணும் இது முதல்ல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் ரெண்டாவது விஷயம் சர்க்கரை நமக்கு வந்து வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு நம்ம அப்பா அம்மாவுக்கு ஐம்பது வயசுல இருக்குன்னா நம்ம நாற்பது வயசுல நமக்கு மணி அடிக்கிற வாய்ப்பு அதிகம் கண்டிப்பாக நமக்கு சர்க்கரை வர வாய்ப்பு அதிகம் நம்முடைய தகப்பனுக்கு நம்முடைய அண்ணனுக்கு நாற்பத்தைந்து வயதில் மாரடைப்பு வந்திருக்கிறது அப்போ நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் நமக்கும் நம்முடைய நம்முடைய இரத்த நாளங்கள்லாம் இருக்கலையா நம்ம உடம்புக்குள்ளே ஓடக்கூடிய இரத்த நாளங்கள் இதயத்தில் ஓடக்கூடிய குட்டி குட்டி நாளங்கள் இது தாய் தகப்பனை போல தான் நமக்கும் இருக்கும் அப்போ நம்ம தகப்பனுக்கு நாற்பத்தஞ்சு வயசில் ஒரு சிக்கல் வந்திருக்குன்னா நமக்கு கண்டிப்பாக வரணும்ல ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படி இருக்கிறவங்க நம் குடும்பத்தில் சர்க்கரை இருக்கிறது எனக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஒரு சில கட்டுமானத்தை உணவில் வைக்கலாம் அதை மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் முதல் விஷயம் காலை பானம் என்ன குடிக்கிறது சார் நான் இப்போ குடித்தேன் சுக்கு பால் குடித்தேன் எனக்கு வந்து தொண்டை ஒரு மாதிரி அலட்சியா இருக்கு மேடையில் போய் தான் வருது அப்படி சொல்லிடக்கூடாது இல்லையா அப்போ என்னடா வெந்நீர் வேணுமே பக்கத்தில் மேடம் வந்து இங்கே பக்கத்தில் சுக்கு பால் இருக்கு வாங்கி அது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டு அது குடிதான் அது உடைய பானம் தான் ஆனால் ஏன் சுக்கு பால் அது வந்து சூடு கொடுப்பதோடு இதம் கொடுப்பதோடு ஒரு குட்டியூண்டு மருத்துவ குணத்தை வைத்திருக்கிறது அது சுக்கு இருக்குதுல காலை இஞ்சி கடும்பகள் சுக்கு மாலை கடுக்காய் என்று சொல்லியிருக்கிறது மருத்துவம் சுக்கு ஒரு சின்ன இன்ஃப்ளமேஷனை குறைக்கும் அதனால சுக்கு பால் குடிங்க அப்படின்னாங்க நம்முடைய ஒரு ஒரு பானமும் காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானமும் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜாக தான் இருக்கணும் வெறும் பானமாக இருக்கக்கூடாது சார் நான் தினமும் டீ தான் சார் சாப்பிடுவேன் சாப்பிடுங்க டீ நல்லது தான் ஆனால் டீ எப்படி போடணும்னு நம்ம அதில் பல பேருக்கு தெரியாது என்ன சார் டீ போட்ட நாடு இது டீ போட்டவர் பிரதமராகவே ஆகிட்டார் அப்படி இருக்கும்போது டீயே போட தெரியாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு கேள்வி வரும் ஆமாம் உண்மையிலேயே நமக்கு டீ போடு நான் இப்போ ஜப்பான் போயிருந்தப்போ ஒரு என் பக்கத்தில் ஒருத்தங்க என்னுடைய நண்பர் வந்தார் அப்போ வந்து சார் எதாவது டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு உடனே நேராக போய் வெண்டிங் மிஷினில் டக்குனு பட்டனை தட்டி நூறு எண் நூறு எண்ணாக நம்ம ஊர் காசுக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு டபக்கிட்டு இருந்தது ஒரு பாட்டில நமக்கு வெண்டிங் மிஷினில் வந்தாலே அதுக்கு மேலே எனக்கு ஒரு சின்ன அச்சம் உண்டு அது நல்லதில்லை வேணாம் குப்பையாக தான் அங்கே வச்சுருப்பானுங்க ஆனால் அவர் எடுத்தால் கொதிக்கிற மாதிரி டீ வருது வெண்டிங் மிஷினில் பாட்டிலில் சூடாக வருமா அப்படின்னு எனக்கு அன்றைக்கு தான் தெரியும் நான் இங்கே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்டால் சார் இந்த வெண்டிங் மிஷினில் சூடாகவும் வரலாமா எடுத்து வைக்கலாமாண்ணா ஏங்க குளிராக வருதுன்னா சூடாக கொடுக்க முடியாதா அதெல்லாம் முடியும் அப்படின்னாரு அந்த சூடாக குடித்தது கிட்டத்தட்ட முக்கால் லிட்டரில் ஒரு பாட்டில் அவர் கடக்கடை குடிச்சிட்டார் எனக்கு கடற்கரை கடன்னு குடிக்க முடியல நான் குடித்த பாதியை தான் குடித்த அதுக்கு பேர் ஒச்சோ ஒச்சோன்னா கிரீன் டீ அவங்க ஒரே மடக்கில் எழுநூறு எம்எல் குடிக்கிறாங்க என்னால் குடிக்க முடியல ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் எப்போ பார்த்தாலும் க்ரீன் டீயை குடிச்சிட்டே இருக்காங்க உண்மையிலேயே தேநீர் என்றால் நாம் எப்படி அறந்தனோன்னா நல்ல கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு மூணு நிமிஷம் கழிச்சு வடிகட்டி கொஞ்சம் இளஞ்சூடு ஆறுல இருக்கும்போது குடித்தால் அந்த தேநீர் தான் தேநீர் சார் அப்ப நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம் உண்டா இல்லையா அவன் போடுறத பார்த்தா டீ போடுறத பார்த்தா பாலில் சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு விட்டா அந்த குலோப் ஜாமுனுக்கு இப்போ அந்த இது காய்ச்சி வாங்கிக்கலாம் அது என்னது ஜீரா காய்ச்சி அதில் கூட போட்டுருவாங்களான்னு தெரியல எங்கள் வீட்டு டீ அப்படி தேனாக இருக்கும் பால்லேயே இருக்கும் தயவு செய்து அதுக்கு பேர் அது தேயிலையும் சேர்த்து கொள்ற விஷயம் தேயிலையோடைய பயன் சுத்தமாக இருக்காது இப்போ ஒருத்தர் ரொம்ப வயசான ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சு வயசுல இப்போவா போவார் காரன் வைங்க அவர் வந்து போனோடனே எல்லாரும் கூப்பிடுவாங்க ஏ பேரம்பேத்திலாம் வந்துருங்கப்பா வந்து வாயில் ஒரு சொட்டு பால் விடுங்கம்மாங்க பால் விட்ட உடனே தாத்தா மூச்சு நின்றுரும் பாரு தாத்தா வந்து பேரவன் பால் ஊற்றுருவனு தான் காத்துக்கிட்டு இருந்தான் உண்மை என்ன தெரியுமா இவன் பால் ஊற்றி அந்த தாத்தாவை கொண்டிருப்பான் ஏன்னா அவரால் முழுங்க முடியாது மருத்துவருக்கு தெரியும் அது அஸ்பீஷியல் டெத்து நேராக நுரையீரலுக்குள்ள போய் அவருக்கு அப்படி நின்று ஆனா எல்லாருக்கும் ஒரு திருப்தி பேரம் வந்து அனுப்பிச்சு வச்சிட்டான் அப்படின்னு உண்மையிலே இவனத்துக்கு உள்ளதான் வைக்கணும் ஆனா தெரியாது பாலை ஊத்துனா எப்படி தாத்தா செத்து போவாரோ அதை மாதிரி தேயிலை டீல நீங்க பாலை ஊத்துனீங்கன்னா தேயிலை செத்து போயிரும் வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த விமான சிப்பந்திகள் போகும்போது தேயிலை கொடுத்துட்டே வருவாங்க நம்ம மூஞ்சை பார்த்து நம்ம தொப்பையை பார்த்தவொடனே மட்டும் பால் சார் சர்க்கரை வேணுமா சார் மற்றவனெல்லாம் வெறும் டீ தான் குடிப்பான் ஆனால் நாம் மட்டும் பால் ஊற்றி சாப்பிடுவோம் நண்பர்களே தேநீரை தேநீராக இனிமேல் அருந்துவோம் காலையில் நீங்கள் குடிக்கீங்களா தேநீர் நல்லது ஆகச்சிறந்த பானம் நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு பிளாக் டீயாக குடிங்க க்ரீன் டீயாக குடிங்க இல்லை லவங்கம் போட்ட போட்டு குடிங்க எலுமிச்சம் போட்டு குடிங்க செம்பருத்தி பூ போட்டு குடிங்க வெறும் ஆவாரை தேநீர் குடிங்க ஆவாரை பூத்திருக்க சாவாரை சொல்லியிருக்கு ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் ஆவாரை கொன்றை நாவல் அலைகடல்னா கடல் எழுஞ்சல் கோஷ்டம் முத்தக்காசு இவையெல்லாம் சேர்ந்த கஷாயத்தை குடிச்சா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் பரிபாஷையில் ஒரு பாட்டு அது என்ன அர்த்தம்னா காவிரி நீர் இனிப்பா இருக்கும் யூரின் இனிப்பா இருந்ததுன்னா யூரின்ல நிறைய குளுக்கோஸ் வெளியே போது சக்கரை கட்டுப்பாட்டு அர்த்தம் அதுவும் சரியாகும் நிறைய உப்பா இருக்கு அப்படின்னா ஒருவேளை புரதம் கழிந்து போகலாம் உன்னுடைய சர்க்கரை கொஞ்சம் முத்தி போய் சிறுநீரகம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம் ரெண்டுக்கும் ஆவாரே கஷாயம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க பல ஆய்வுகள் நடந்து விட்டன நண்பர்களே நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தால இன்ஸ்டியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்ஸில் என்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் அத்தனை பேரும் இந்த கஷாயத்தை ஆய்ந்து அறிந்து எப்படி அது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈரலில் இருந்து சர்க்கரையை செல்லுக்குள் தள்ளக்கூடிய நொதிகளை கொடுக்கின்றன என அவங்க ஆய்ந்து அறிந்து சொல்லியிருக்காங்க அவங்க அவ்வளோ ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க அன்னைக்கு பாடல் இப்படி இருக்கு நாம ஏன் ஒரு நாள் வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆவார கஷாயம் குடிக்கக்கூடாது நெல்லிக்காய் டி ஒரு தடவை நாளை காலையில் போய் குடிச்சு பாருங்க வெறும் நெல்லிக்காய் நெல்லிக்காய்புடைய அந்த டிகாஷனில் பொடியை வெறும் காபித்தூளுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடியை போட்டு வெந்நீரை போட்டு அந்த கஷாயத்தை இறக்கி நாலு சொட்டு தேன் விட்டு குடித்து பாருங்கள் எவ்வளவு சுவையாக இருக்கும்னு குடித்தாதான் தெரியும் நெல்லிக்காய் தேநீர் அவ்வளவு நல்லது இருக்கிற பழங்களே ஆகச்சிறந்த பழம் நெல்லிக்காய் நம்மலாம் கொண்டாடணும் நெல்லிக்காயை நீங்கள் நெல்லிக்காயினுடைய ஒரு ஒரு கூறாக படித்து பார்த்தோன்னா உலகத்தில் பல நேரங்களில் கோபம் கூட வரும் நான் வந்து ஒரு நாள் திருநெல்வேலியில் வாசுதேவ் நல்லூரில் போயிட்டு நான் வண்டியில் நானும் என் மனைவியும் இருக்கோம் போகும்போது ஒரு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் அப்படி நெல்லிக்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு அதை பார்த்தோடனே வண்டியை நிறுத்தி நான் கேட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்குவோமான்னு பார்ட்டிகிட்டு இறங்கி போகிறேன் தோட்டக்காரர் மட்டும் தனியாக இருக்கார் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரம் நெல்லிக்காய் மரம் எப்படி கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா மரமே வந்து காயாக தான் இருக்கும் அவ்வளோ காய்ச்சிருக்கு நான் போய் அந்த தோட்டக்கார்ட சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கணும்னு நினைக்கிறேன் நான் சென்னையில் இருக்கேன் சார் பார்த்தா அழகாக இருக்குது கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கிக்கலாமான்னு கேட்டோடனே அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா எவ்வளவு வேணுமா போய் எடுத்துப்பையா நீ யாரும் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை உண்மையிலே எனக்கு வேதனையாக இருந்தது அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன் இது ரொம்ப விலை நூறுரூபா ரூபாய் அப்படின்னு சொல்லி இருந்தா சந்தோஷப்படுவேன் அவர் சொல்றாரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை கிலோ அஞ்சு ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லை காய்த்து கொட்டி கிடக்குது ஒன்னு தெரியுமா நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவு ஒரு நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மூணு ஆரஞ்சு பழத்துக்கு சமம் விட்டமின் சி இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் அதில் இருக்கக்கூடிய டேனின் அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் அதெல்லாம் விடுங்க நெல்லிக்காயை கடிச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு ஏ உனக்கு இனிக்குதா எனக்கு இனிக்குதான்னு ஸ்கூலில் விளையாண்டமே அதில் இருக்கக்கூடிய ஒரு அழகியல் அதில் இருக்கக்கூடிய ஒரு கவித்துவம் யாருக்கு தெரியும் இன்னைக்கு அந்த நெல்லிக்காய் எத்தனை நல்ல குணங்களை கொடுக்கிறது அவை அதிகமான கொடுத்தா அதிகமான வந்து அதை வந்து அவைக்கு கொடுத்தார் அதிகமான ஔவைக்கு கொடுத்து தமிழ் மூதாட்டி நீ குடிச்சு இதெல்லாம் படிச்சிருக்கோம் எவ்வளவு மருத்துவ கடிவு வந்திருக்கு எச்ஐவி வரைக்கும் அது ஆய்வு செய்யப்பட்டது அது அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தில் பல ஆய்வுகள் அதில் நடந்திருக்கு நாம ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இங்கே இருக்கீங்க உங்கள் வீடுகளில் இங்கே இருக்கக்கூடியதில் இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் பேருடைய வீடுகளில் கண்டிப்பாக ஆப்பிள் இருக்கும் ஒரு ஆப்பிளாவது வச்சிருப்போம் ஆனால் எத்தனை பேர் வீட்டில் நெல்லிக்காய் இருக்கிறது இருக்காது நாம ஏன் நெல்லிக்காய் வாங்கி வைக்கக்கூடாது தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவோமே தினம் ஒரு நெல்லிக்காய் தினம் ஒரு வாழைப்பழம் அப்படி நெல்லிக்காயாக சாப்பிடாம நெல்லிக்காய் வற்றலாக பொடியாக வைத்திருந்து அதை தேநீராக குடித்தால் கூட ஒரு எண்பது சதவீத நெல்லிக்காயின் குணம் நமக்கு கிடைக்கும் ஸோ காலை பானம் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கணும் அப்படி நம்ம எடுத்துக்கொள்வோம் வெயில் வரப்போது வந்தாச்சு எப்பவுமே வெயில் வந்தாச்சு இனிமேல் இருக்கக்கூடிய காலத்தில் காலை பானத்தில் ஆக சிறந்த பானம் நீராகாரம் எல்லாம் நாள் சோத்துல தண்ணியை விட்டு வச்சு கரைச்சு கொஞ்சோளம் ஓர் விட்டு காலையில் குடிக்கலாம் இந்த நீராகாரத்தை இரண்டாயிரத்தி ரெண்டு மூணில் நானெல்லாம் பேசியிருக்கேன் அப்போல்லாம் வந்து பழைய நல்லது நல்லது அது எப்படி உண்டு இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலிருந்து இவ்வளோ தேடி புஸ்தகம் போட்டாங்க நீராகாரம் எவ்வளவு பெரிய ப்ரோ எந்த அளவுக்கு அது வந்து இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்க்கு நல்லது எந்த அளவுக்கு இரிட்டபிள் பவல் சின் நல்லது எந்த அளவுக்கு அல்சரடி கோலடைஸை சரி செய்கிறது எல்லாம் ஆய்ந்தரிந்து சொல்லிட்டான் ப்ரோ பயோட்டிக்ஸ் அவ்வளவு இருக்கு உன் குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லா இருந்தால் தான் இனிமேல் உன்னுடைய வாழ்வு நல்லா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க நான் பேசும்போது ஒன் ஹெல்த்தில் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நல்ல பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னோம் இல்லையா அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாவை மிக பத்திரமா பார்த்துக்கணும் கட் பயோம் கட் பயோட்டா செகண்ட் ஜீனோம் என்கிறார்கள் நம்மெல்லாம் முன்னாடி நினைச்சோம் வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா போச்சுன்னா ஜீரணம் நல்லா இருக்காதுன்னு இப்போ என்ன சொல்லலாம் தெரியுமா உன் சிந்திக்கக்கூடிய திறன் நல்லா இருக்காதுங்கிறான் உன்னுடைய சிந்தனை வளம் அதாவது கட் பயோ பிரெயின் அது ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷன் நிறைய ஆராய்ந்து சொல்கிறார்கள் ஆர்டிச குழந்தைகளுக்கு அது எப்படி இந்த நோய் வந்திருக்கும் எப்படி அவர்களுக்கு சிரமம் வருதெல்லாம் பார்க்கும்போது வீனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த பாக்டீரியாஸ் குறைந்திருக்கிறதோ என்ற ஐயம் வந்துருச்சு ஒன்னா திரலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயுவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் என்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயுவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவம் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் என்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதை செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திரளும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதை செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் என்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரை காக்கவும் முடியும் ஒன்னா திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயுவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் என்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரை மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவம் நண்பரைக் காக்கவும் முடியும் ஒன்னார் திறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும் கலைஞர் விளக்க உரே மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும்